ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுட சுட புளி சாதம் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது புளி சாதம்னா நம்ம வீட்டில் செய்யக்கூடிய நார்மலான புளி சாதங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இந்த புளி சாதம் செய்வதற்கு சிம்பிளாக ஒரே ஒரு பொருள் சேர்த்தனா போதுங்க. அது வீடியோக்குள்ளே நான் சொல்கிறேன் என்ன பொருளுன்ட்டு. அது வாசனையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்யலான்றது பார்க்க, நான் வந்து இன்றைக்கி வேர்க்கடலை எண்ணெயில் தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். கடலை எண்ணெயில். இது செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய்ன்னு சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதாவது ஈஸியாக குயிக்காக ஒரு 10 மினிட்ஸில் செய்யக்கூடியது தாங்க. அதாவது ஆயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ப்ளஸ் கடுகு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடுகு நல்லா பொரிய விட்டுங்க. இப்போ கடலை பருப்பு வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உளுத்தம் பருப்பு வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா தீய விடாமல் பார்த்துக்கோங்க. அந்த பருப்பு பொன்னிறமாக வரும்போது நம்ம வரமிளகாய் வந்து ஒரு 4 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் பச்சை மிளகாய் ஒரு 5 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. அந்த ஆயிலே என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து பொன்னிறமாக வறுத்தது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வாசனை வந்து அருமையாக இருக்கும், மனம் வந்து சுவையாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த புளி சாதத்துக்கு கம்பல்சரி வெந்தயம் வந்து சேர்த்துணுங்க. நான் முழு வெந்தயம் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி ஒரு ஸ்மால் பீஸ் வந்து கொஞ்சமாக லைட்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. அதுதான் இன்னும் வாசனையாக இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு இஞ்சி வேணாம் அப்படின்னாலும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து 2 வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீட் நீட்டாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக லைட்டாக சால்ட்டு சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தட்டு வச்சு மூடி விட போகிறோம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வருங்க. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. லைட்டாக நல்லா குக் ஆகணுங்க. ப்ளஸ் வந்து இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ப்ளஸ் வெந்தயம் இதெல்லாம் தீயாமல் பார்த்துக்கணும். கரெக்டான ஸ்டேஜில் போடணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்லலாம். புளி சாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன தான் சாப்பிட்டாலும் வெளியில் போகும்போது இந்த மாதிரி புளி சாதம் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றது வந்து டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 டேஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு கெடாமல் இருக்கக்கூடிய சாதம் எதுன்னு பார்த்திங்கன்னா அந்த புளி சாதம்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு வந்து நான் அப்படி தோல் நீக்காமல் நான் தட்டி சின்ன உரல் கல்லில் தட்டி சேர்த்துருக்கேன். ஒரு முழு பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வாசனையாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா குக் ஆகணுங்க. இந்த பூண்டோட ஸ்மெல் வரும் பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். நல்லா குக் பண்ணணுங்க. குக் பண்ணிவிட்டு சிம்பிளான ரெசிபின்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப சிம்பிள், நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டேஸ்ட்டாக செய்கிறது இதுதாங்கன்னு சொல்லலாம். அதாவது தக்காளி இல்லைனாலே பிரச்சனை இல்லைங்க, நம்ம அப்படியே கூட புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். நான் எப்போவுமே தக்காளி போட மாட்டேன். பட் இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு அண்டு அக்காங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க பார்த்தா தக்காளி வந்து ஒன்று சேர்த்துவாங்க. அவங்க சமையலில் நான் பார்த்துருக்கேன். அதனால் சரி உங்களுக்கும் ஃபேவரட்டாக இருக்கலாம் தக்காளி, அதனால் ஒரு தக்காளி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு மஞ்சள் தூள் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
இங்கே வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த புளி சாதம்னா ரொம்ப பிடிக்கும். அது நான் செஞ்சு கொடுக்குற புளி சாதம் வந்து செம்மையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ பெரிய சைஸ் புளி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, அதாவது ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் புளி கரைசலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரைஸ் வந்து என்ன எடுத்துருக்கோன்னு பார்த்திங்கன்னா பச்சரிசி தாங்க. இந்த புளி சாதத்துக்கு வந்து பச்சரிசிங்க தாங்க சேர்த்தணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ ஒரு சொம்பு அளவுக்கு புளி கரைசல் நான் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துக்கிறேன். அதாவது எல்லாமே நல்லா வதங்கி வரணுங்க. அந்த ஸ்டேஜில் தான் நான் புளி கரைசல் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நார்மல் தண்ணி வந்து நான் 2 சொம்பு சேர்த்துருக்கேன். அதாவது 1 kg ரைஸ்க்கு வந்து நான் 3 சொம்பு அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ரைஸ் வந்து ஆல்ரெடி நான் ஊற வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் ஆவது ஊறணுங்க ரைஸு. புளியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, புளியில் வந்து நம்ம ரைஸு அதாவது அரிசி சேர்த்தும்போது அரிசி வந்து கொஞ்சம் வேகாதுங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அரிசி அரிசியாக நிற்கும். அதனால் நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கூடவே சேர்த்துட்டு என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து செக் பண்ணிக்கலாம். சால்ட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு உப்பு வந்து சமையலை பொறுத்த வரைக்கும் செக் பண்ணி செக் பண்ணி பார்க்கணுங்க. இல்லைன்னா கம்மியாக இருந்தாலும் சாப்பிட முடியாது, ரொம்ப அதிகமாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா நம்ம சமையலில் வந்து உப்பு அதிகமாக போட்டுருவோம், கை தவறி அதிகமாக போட்டுருவோம். அப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா ஃபீலே பண்ண தேவையில்லைங்க. 3 தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்து பாருங்கள், காரமும் குறையும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டுடைய தன்மையும் குறையும் சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்ன பண்ணுறீங்கன்னா, உருளைக்கிழங்கு இருந்தால் கூட நம்ம 2 அல்லது 3 கட் பண்ணி சேர்த்துட்டோம்னா அந்த உப்பு வந்து இழுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து உருளைக்கிழங்குக்கு ப்ளஸ் தக்காளிக்கு உள்ளதுன்னே சொல்லலாம். ப்ளஸ் லெமனும் அதே மாதிரி தாங்க நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கொத்தமல்லி தழை வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க பச்சை அரிசியை வந்து சேர்த்துக்கலாங்க. இது அம்மன் பச்சை அரிசின்னு சொல்லுவோம் கிராமத்தில், அதை தான் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா குக் பண்ணிக்கலாங்க, அதாவது மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமையலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குங்க. அதாவது நம்ம கையில் வந்து நம்ம செய்யும்போது தாங்க நம்மளுடைய கையினுடைய மணம், சயின்டிஃபிக்காக சொல்லணும்னா கை மணம்ன்றது வந்து உண்மைதாங்க. நம்மளுடைய கையில் இருக்கிற மணம் வந்து சமையலில் வந்து தெரியுமாங்க. ஒரு ஒரு கைக்கு ஒவ்வொரு சுவை உண்டாங்க. அந்த சுவையை வந்து நாம் கண்டுபிடிக்கிறதுல தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? லாஸ்ட்டாக சால்ட்டெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம விசில் போட்டு மூடி விட்டுக்கலாங்க. கிட்டத்தட்ட 3 விசில் விடுங்க. அதாவது நல்லா வேகணும் ரைஸு. நம்ம ஒரு விசிலோ அல்லது 2 விசிலோ விட்டோம்னா நமக்கு வந்து கரெக்டாக அந்த புளியில் வந்து சாதம் அரிசி வந்து வேகாதுங்க. அதனால் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 3 விசில் விட்டு நம்ம ப்ரெஷர் அடங்கின பின்னாடி எடுத்து பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருக்கு பாருங்கள், சாஃப்டாக.
இது மாதிரி தாங்க இருக்கணும் புளி சாதம் பொறுத்த வரைக்கும். இப்போ தான் குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. சூப்பரான ஸ்டேஜில் கரெக்டான பக்குவத்தில் வந்து நமக்கு வந்துடுச்சுன்னே சொல்லலாம் புளி சாதத்தை பொறுத்த வரைக்கும். இது வந்து 2 டேஸ் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. வெளியில் போனால் பாக்ஸில் எடுத்துகிட்டு போய்ட்டு கூட நம்ம சாப்பிட்லாம், கெடவே கெடாதுங்க. அந்த அளவுக்கு சுவையான அருமையான புளி சாதம் வந்து கிராமத்து ஸ்டைலில் தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம். என்ன தான் நம்ம சாம்பார் சாதம் ப்ளஸ் பொரியல் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டாலும் நமக்கு கேட்கும் பாருங்கள். ஒரு ஒரு டைமில் வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்துலலாம் இந்த மாதிரி புளி சாதம் தாங்க கேட்கும். இந்த மாதிரி புளி சாதம் வந்து செஞ்சு சாப்பிடும்போது அதனுடைய சுவை வந்து வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.